மக்களே, நம்ம டப்பா அருண் அவர்கள், டபக்கு டப்பா அருண் அவர்கள் வந்து இந்த மஞ்சரியை பத்தி வந்து நேத்தா முந்த நாள சொல்லியிருப்பாரு. இந்த பாபநாசம் படத்துல வர்ற மாதிரி மஞ்சரி வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விடயங்களை மாத்தி சொல்லுவாங்க, மூட்டி விடுவாங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு நாட்கள்ல இந்த எத்தனையாவது நாள், 90வது நாட்கள், முதலாவது நாள்ல இருந்து 90வது நாட்கள் நோக்கிய பயணத்துல அருண் வந்து ஒரு உருப்படியான ஒரு வார்த்தை சொன்னது அப்படின்னா இந்த ஒரு விடயம்தான். 100% உண்மை. மஞ்சரி அப்படின்றவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ஏண்டா பிக் பாஸுக்குள்ள போனோம் அப்படின்ற அளவுக்கு அவங்க வெளியில வரைக்குள்ள அவங்களுக்கான மக்களோட எதிர்ப்பு வெறுப்பு இருக்கும் அப்படி என்பதுல எந்த சந்தேகமுமே வந்து இல்லை. அதற்கு காரணம் மஞ்சரியோட உண்மையான முகம் இதுதான் அப்படின்னு நான் வந்து இப்பதான் நிறைய இமெயில் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். இப்ப நம்ம மஞ்சரியை பத்தி நல்ல மாதிரி சொல்லி கொண்டிருந்தோம் இல்ல, அதாவது போன வெள்ளிக்கு முதலெல்லாம். அப்ப நம்ம வந்து இன்னைக்கு தான் கொஞ்சம் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. சரி, அப்ப இமெயில் எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம்னு இருக்கக்குள்ள நிறைய பெண்கள் ஸோ நிறைய விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது அந்த டைம்ல மஞ்சரியோட உண்மையான முகம் இது இல்லை, நிறைய பொறாமப்படுவாங்க, பொறாமப்பட்டு இப்படி பல விடயங்கள் பண்ணியிருக்காங்க, திமிரா நடந்துக்குவாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்க, நான் தான் அப்படின்ற அந்த திமிரில் இருப்பாங்க. சொல்லப்போனா நீங்க இங்க பிக் பாஸ்க்குள்ள சௌந்தர்யாவை பாக்குறீங்கல்ல, அந்த திமிரோட உச்சத்துல இருப்பாங்க. அதே மாதிரி தான் மஞ்சரி இங்க பிக் பாஸுக்குள்ள நடிச்சு கொண்டிருந்தாங்க. அவங்களுடைய உண்மையான முகம் இப்ப நீங்க பாக்குறதா அவங்களுடைய உண்மையான முகம். பொறாமை, வன்மம், பொய், இதுதான் மஞ்சரி அப்படின்ற மாதிரி 100% உண்மையாத்தான் இருக்கு. இன்னைக்கு ப்ரொமோல நடந்த சம்பவம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் ஃபினாலே அடுத்த டாஸ்க் 5வது டாஸ்க் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அது வந்து ஃபோன் யாரு போய் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு டாஸ்க் கொடுக்கப்படும். அதை பண்ணினா மார்க்ஸ், இல்லை அப்படின்னா ஏதோ பனிஷ்மெண்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும், சரிங்களா? அதை வச்சு ஒரு கான்வர்சேஷன் போகுது. காலையிலேயே Manjari, Jacquline, ராயன் இவங்க வந்து முத்துக்கிட்ட வம்பிழுத்தாங்க. ஜாக்லினும் மஞ்சரியும் வந்து மூட்டி விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாங்க. முத்து வந்து ட்ரிக்கே பண்ணி கொண்டிருந்தாங்க. அதை பத்தி நம்ம வீடியோ போட்டுட்டோம், பல பேரும் அதை பத்தி வீடியோ போட்டிருக்காங்க. இப்ப என்னடான்னா திரும்பவும் முத்துக்குமரன் அவர்கள், தீபக் அவர்கள் பேசி கொண்டிருக்கக்குள்ள நேற்று நடந்த அந்த துரோகம், அந்த ராயன் பண்ண துரோகம், பித்தலாட்டம், இன்னைக்கு காலையில நடக்கிற விடயங்கள் முத்து அவர்கள் வந்து பொதுவாக சொல்லிக்குள்ள இந்த கான்வர்சேஷன்ல ராயன் என்ற பேர் வரல. ஆனா இந்த மஞ்சரி என்ன பண்ணுது அப்படின்னா ராயனை உள்ளுக்குள்ள எடுத்து விடுறதுக்காக அந்த கான்வர்சேஷனை எடுக்குது. அப்ப உள்ள அவன் வர்றான், வந்து வந்து அந்த சண்டை வந்து பெருசா போகுது. மஞ்சரியோட எண்ணம் என்ன தெரியுமா? முத்துக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுக்கணும், முத்துவ மக்கள் வெளியில அனுப்ப மாட்டாங்க. அப்ப முத்துவுக்கு இருக்கிற இமேஜை கெடுக்கணும்ன்றது. ரெண்டாவது, இந்த சண்டை அடிதடியில போனா கூட முத்துக்கு தான் வந்து பிளாக் மார்க், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நடக்கணும் என்பதற்காகத்தான் கேடுகட்ட மஞ்சரி கேவலமான விடயம் பண்ணுது. முத்து அவர்கள் அழகா சொன்னார்கள், மஞ்சரி சகுனி வேலை பார்த்துட்டா அப்படின்னு. இது சகுனி வேலையை விட கேவலமான ஒரு வேலை மஞ்சரி பண்றாங்க. எனக்கு வந்த இமெயில்ல நிறைய பேர் பொதுவாக போட்டது என்னன்னா, சகுனி வேலை பார்ப்பதில் மஞ்சரி வந்து நம்பர் 1 அப்படின்னு, சரிங்களா? இப்பதான் அந்த அம்மாவோட கேடுகட்ட முகம் வெளியில வருது. ஆனா இது நல்லதுக்கு தான், சரிங்களா? ஓகே, இது வந்து மஞ்சரியோட கேடுகட்ட குப்பை செயல். அடுத்தது அந்த ஜாக்லின் போலியான ஒண்ணு பச்சை, அது பண்றது எல்லாமே ராமா தான், கொண்டட்டுக்காக பண்ணும். அது ஒரு பக்கம் கதறி கொண்டிருக்கு முத்துக்கு அகேன்ஸ்டா. இன்னொரு பக்கம் இந்த ஜாக்லினோட சேர்ந்து சேர்ந்து ராயனும் அப்படியே ஒரு ஆம்பளை ஜாக்லினா மாறிட்டான் போல இருக்கு. இன்னைக்கு அவன் தான் சொன்னவன், என்ன பார்த்து பயந்துட்டீங்களாடா நீங்க எல்லாம் அப்படின்னு முத்துவோட சண்டையில காலையில. ஆனா இப்ப அருண்கிட்ட அவன் என்னன்னு போய் சொல்லியிருக்கான்னா, இல்ல நான் முத்து தான் சொன்னான் அப்படின்ற மாதிரி மாத்தி விட்டுருக்கான், ட்விஸ்ட் பண்ணியிருக்கான் அப்படியே. இவனுங்கெல்லாம் உண்மையே வந்து பேச மாட்டாங்க போல இருக்கு. இதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கு மக்களை. பார்க்கவே செம்ம ப்ரெஷர் ஆகுது. ஏன்னா நீங்கெல்லாம் திருந்தவே மாட்டீங்களா, வாயத்திருந்தா பொய்யா தானே இருக்கு அப்படின்னு. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் மக்களே, இதெல்லாம் முத்துக்கு பிளஸ் தான், சரிங்களா? இப்ப நீங்க சில பேர் வந்து இப்ப பிக் பாஸ் ப்ரோமோல இல்ல சோசியல் மீடியா கமெண்ட் செக்ஷன்ல முத்துக்கு நெகட்டிவிட்டியா திடீர்னு வருது அப்படின்னு நினைக்கலாம். அதெல்லாம் பெய்ட் பாட்ஸ். பேரை பாருங்களேன், அது இந்த கமெண்ட் பண்றதோட பேரை பாருங்க, அதுகளோட ஐடியா பாருங்க. ஃபேஸ்புக்கில் யாராவது பொண்ணோட ஃபோட்டோ எடுத்து போட்டு போடுவாங்க, இல்லைன்னா யாராவது ஆட்களோட ஃபோட்டோ எடுத்துட்டு போடுவாங்க. அவங்களோட ப்ரொஃபைலை செக் பண்ணி பார்த்தாலே ஒரு 4 மாதம் 3 மாதத்துக்கு மேல் உருவாகி இருக்கும். அதெல்லாம் பெய்ட் பாட்ஸ், காசுக்கு வேலை செய்கிற கூட்டம். உண்மையான மக்கள் வந்து முத்துவோட தான் இருக்காங்க, சரிங்களா? இதுதான் நடக்குது மக்களே. எனக்கு தெரிஞ்சு எவ்வளவு சீக்கிரம் மஞ்சரியை வெளியில் அனுப்புகிறோமோ அது வந்து நமக்கு நல்லது, அந்த அம்மாவுக்கு நல்லதுதான். எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ் பிக் பாஸ் ஹிஸ்டரியிலேயே அதிக வெறுப்பை சம்பாதிக்க போகிற நபர் மஞ்சரியா தான் இருப்பாங்க. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க மக்களே. நன்றி.